Thiruvalloor மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே முதல்வரின் எழுபத்தோராவது பிறந்த நாளை ஒட்டி எழுபத்தோரு அடியில் பறக்க விடப்பட்ட திமுக கொடி. கும்மிடிப்பூண்டி அடுத்த எலாவூர் ஏழு கிணறு கும்மிடி சாலையில் நடைபெற்ற தமிழக முதல்வரின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவில் எழுபத்தி ஓரு அடியில் அமைக்கப்பட்ட கொடிக்கம்பத்தில் திமுக கட்சி கொடியை Gummidipoondi M L A T J Govindarajan ஏற்றினார். Thiruvalloor கிழக்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் எம் எல் ரவி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் திமுக மாவட்ட நிர்வாகிகள் பகலவன், கதிரவன், ரமேஷ், ஒன்றிய செயலாளர் மணிபாலன், பொதுக்குழு உறுப்பினர் பாசை குணசேகரன், ஒன்றிய நிர்வாகிகள் வேதாச்சலம், பரத்குமார், மாவட்ட கவுன்சிலர் ராமஜெயம், ஒன்றிய கவுன்சிலர் ஜெயச்சந்திரன் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக Thiruvalloor கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏவுமான டி ஜே கோவிந்தராஜன் பங்கேற்றார். நிகழ்வில் கும்மிடி சாலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தோராவது பிறந்தநாளை குறிக்கும் வகையில் எழுபத்தி ஓரு அடியில் அமைக்கப்பட்ட கொடிக்கம்பத்தில் திமுக கட்சி கொடியை எம்எல்ஏ டி ஜே கோவிந்தராஜன் ஏற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். தொடர்ந்து நிகழ்வில் திரளான பெண்கள் மத்தியில் பேசிய எம்எல்ஏ டி ஜே கோவிந்தராஜன் பெண்களின் நலனையும் பெண்களின் முன்னேற்றத்தையும் கருத்தில் கொண்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பெண்களுக்கான உரிமைத் தொகை, நகர பேருந்தில் இலவச பயணம் உள்ளிட்ட நல்ல திட்டங்களை அமல்படுத்தியுள்ளார் என்றார். தொடர்ந்து நிகழ்வில் முன்னூறு பெண்கள் மற்றும் இருநூறு ஆண்களுக்கு திமுக மாவட்ட துணை செயலாளர் எம் எல் ரவி ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகளை எம்எல்ஏ டி ஜே கோவிந்தராஜன் வழங்கினார். இந்த நிகழ்வில் திமுக மாவட்ட அணி நிர்வாகிகள் தேர்வழி பாஸ்கர், நொச்சிக்குப்பம் ஆறுமுகம், தோக்கமூர் மணி மற்றும் திமுக நிர்வாகிகள் ஆறுமுகம், பக்தவச்சலம், கணபதி, சீனிவாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ஜெயம் மணி அவர்கள், ஏழூர் எல்லாருக்கும் வந்திருக்கீங்க. ஜெயா
விழா முடிவில் ராஜசேகர் நன்றிகளை கூறினார்.
மன்னிப்பு மட்டும் கேட்டுக்கிறேன். காலையில ஒரு இருபது கோடி ரூபாய் செலவுல காரணி, புதுப்பாளையம், மங்களம், எருக்குவாய், நெல்வாய், முக்கரம்பாக்கம் வழிக்கு ஒரு ஆத்து பிரிட்ஜி ஒரு முப்பது ஆண்டு காலமா கோரிக்கை, அது ஆத்து பிரிட்ஜி போட்டு கொடுக்கணும்னு. இவ்வளவு நாள் யாருமே செய்ய முடியல. ஆனா இன்னைக்கு அதை செய்யக்கூடிய நிகழ்வு. அதுல போய் குணகால் நல்ல நாள் பண்ணோம். அங்க இது மாதிரி தான் நிறைய ஜனங்க வந்துட்டாங்க. அதனால அங்க ஒரு அரை மணி நேரம் எனக்கு லேட் ஆயிடுச்சு. நீங்களாம் என்ன மன்னி.